தடுமல் பிடிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு சமைக்கவும் பிடிக்காது, சாப்பிடவும் பிடிக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அண்ட் உங்கள் தடுமலும் சீக்கிரமாக ஓடி போயிடும். முட்டை மிளகானம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல் அளவுக்கு வெள்ளைப்பூடு அண்ட் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே முழு மல்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு போல் மஞ்சள் தூளும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக இதை நம்ம அரைச்சி எடுத்துடணும். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மண் சட்டியில் ஒரே டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸில் உள்ள வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறம் அதிலே ஒரே ஒரு தக்காளியும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஸோ சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா தக்காளி ஓரளவுக்கு நமக்கு மசிஞ்சு வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு தக்காளி மசிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் இருந்தது இல்லையா, அதை அப்படியே நம்ம சேர்த்துற வேண்டியதான். கூடவே மிக்சி ஜார் அலசி நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம தேங்காய்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படின்றனால குழம்பு நல்லாவே திக்காக தான் நமக்கு வரும். அண்ட் இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். நிறையா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம மிளகு ஜீரகம்லாம் சேர்த்துருக்கோம், அந்த காரமே போதும். இது ஜஸ்ட் லைட்டாக ஒரு கலர் கொடுக்கும், அதுக்காக மட்டும்தான். அண்ட் இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா ஆணம் கலகலன்னு கொதிச்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். நான் செஞ்ச அளவுக்கு கரெக்டாக ஒரு ஆறு முட்டை அளவுக்கு நான் சேர்த்துருந்தேன். ஸோ நீங்கள் உங்களோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொரு முட்டை சேர்க்கும் போதும் நடுவில் கொஞ்சமாக கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் எடுத்து சாப்பிட்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கலந்து விட்டுறாம அப்படியே மூடி போட்டு லோ ஃப்ளேமில் சரியாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்க அப்படின்னா முட்டை எல்லாமே ஒரு முக்கால்வாசி பதம் வெந்துடும். இதை அப்படியே மெதுவாக எடுத்து இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி எல்லா முட்டையும் திருப்பி போட்டுட்டு திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா முட்டை எல்லாமே வந்து ஆனமும் ரெடி ஆயிரும். அண்ட் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுக்கு சேர்க்கிற கடைசியான ஒரு தாளிப்பு தான். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா முருக விட்டுக்கோங்க. தாளிப்பு இந்த அளவுக்கு நல்லா முருகி வந்திருக்கணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இது அப்படியே நம்மளோட குழம்புல சேர்த்துற வேண்டியதான். இந்த குழம்பு இருமல் தடுமலுக்குலாம் ரொம்ப நல்ல மருந்தாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். White rice and tiffin item கூடயுமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.